திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி. அன்பு சார்ந்த சிவபெருமானுடைய குழந்தைகளான பக்தர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் கந்திகுப்பம் என்னும் இந்த புண்ணிய பதியில் பிரம்மனும் திருமாலும் ஈசனும் தனித்தனி மலைகளில் அமர்ந்து மும்மூர்த்தி மலைகளாய் மூசாட்டு மலைகளாய் விளங்கக்கூடிய இந்த புண்ணிய வனப்பதியில் தானும் தன் தையலுமாய் சிவனும் சிவையும் திரிபுர பைரவி அம்மை உடனமர் பைரவநாதர் எனும் திருநாமம் தாங்கி அருளாட்சி செய்யக்கூடிய இந்த சிவத்தலத்திலே ஒவ்வொரு ஆண்டும் காலபைரவ பெருமான் சிவபெருமானுடைய திருமேனியிலிருந்து வெளிப்பட்ட காலபைரவாஷ்டமி விழாவை பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுதல் மரபு. அந்த அடிப்படையில் பதினேழாம் ஆண்டு இந்த காலபைரவாஷ்டமி பெருவிழாவிற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்வாக ஒவ்வொரு வழிபாடாக தொகுத்து இந்த விழாவானது நடைபெற்று வருகின்றது. ஒரு பந்தியில் வாழை இலையில் பல்வேறு பதார்த்தங்கள் பரிமாறுதல் போல ஒரு விழா தொகுக்கின்ற பொழுது அடியார்களுக்கானது, ஆண்களுக்கானது, பெண்களுக்கானது, குழந்தைகளுக்கானது, எல்லா உயிரினங்களுக்கும் ஆனதான நிகழ்ச்சிகளாக நம்முடைய விழா ஒவ்வொரு ஆண்டும் தொகுக்கப்படும்.
இன்னைக்கு நமக்கும் நம்ம தெய்வங்கள் எத்தனையோ பேர் நமக்கு சாதனா சிந்தனைகள் ஏசுவார்கள்.
அந்த அடிப்படையில் இந்த நாள் மங்கள பெண்களுக்கான நாள்.
இறையருளால் நாம் வாழக்கூடிய தெய்வம் அப்படிலாம் இல்லை.
நாயன்மார்களை போற்றி இன்று காலை முதல் வேள்வி வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சரிதங்களான பெரிய புராண புராண பாராயணங்கள் எல்லாம் நடைபெற்று அறுபான்மும்மை நாயன்மார்களுடைய திருமேனிகளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெற்று அவர்கள் இறைவனை பார்த்தவாறு அமர்ந்திருக்கக்கூடிய நின்றிருக்கக்கூடிய இந்த இடத்தில் நாம் இப்பொழுது ஒன்று கூடி அவ்விறைவனை அவர்கள் எவ்வாறு சோதியாக, சுடராக, சூழ் ஒளிவிளக்காக கண்டு வழிபட்டார்களோ அதுபோல நாமும் வழிபாடு செய்வதற்காக வந்திருக்கின்றோம்.
நாம வணங்கக்கூடிய வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மாற்று மதத்தை சார்ந்த மனிதர்கள், மாற்று சமயத்தை சார்ந்தவர்கள் அல்ல, இறையருளால் நாம் வணங்கக்கூடிய தெய்வம்.
சோதி வேறு, சுடர் வேறு, சூழ் ஒளி விளக்கு வேறா அப்படின்னு நம்ம கேட்கலாம். பொதுவாக நாம் மலர் அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா அரும்பு வேறு, மொட்டு வேறு, இதழ் வேறு, அதில் உள்ளிருக்கக்கூடிய போது வேறு, அது உள்ளிருக்கக்கூடிய மகரந்தம் வேறு இல்லையா? பொதுவா மலர்னு சொல்லிடுறோம். அதுபோல சோதி, சுடர், விளக்கு இப்படியெல்லாம் வகைப்படுத்தி நம்முடைய பெரியவர்களை தவிர, நம்முடைய அருளாளர்களை தவிர நம்மால் நமக்கு யாரால் சொல்லிக் கொடுக்க முடியும்? அப்படி எந்த இடத்தில் விளக்கேற்றப்படுகின்றதோ அங்கு இருளானது விலகி இருக்கும். எந்த இடத்தில் ஐந்தெழுத்து சொல்லப்படுகின்றதோ அந்த இடத்தில் அஞ்ஞானமானது விலகி இருக்கும். அப்படி நம்முடைய இந்த பிறவிக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆணவ மலம் நம்மை மீண்டும் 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 இந்த பிறவியிலே தள்ளக்கூடிய வினைகளை சேர்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் பொருந்திய அந்த ஆதி மலம் என்று சொல்லக்கூடிய மூலமலம் என்று சொல்லக்கூடிய ஆணவ இருளானது சிவசிந்தனையினாலே சிவபக்தியினாலே விலகி இருக்க வேண்டிய தருணம். நாம் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு வேற உலகத்துக்கு போக போறோம். அப்படின்னா சாக போறோமா? ஆமா. எப்படி சாக போறோம்? நான், எனது, எனக்கு என்ற செருக்கில் இருந்தெல்லாம் நான் இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன், என்னுடைய பேர் இது, நான் இந்த குலத்தை சார்ந்தவள், நான் இன்னாருடைய மகள், நான் இன்னாருடைய மனைவி, நான் இவர்களுக்கு தாய், என்னுடைய பணி இது, நான் இந்த அலுவலகத்தில் பணி செய்கின்றேன், நான் இப்படி இப்படி இந்த நான் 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 எல்லாம் வருது இல்ல, அந்த நானையெல்லாம் சற்று நான் சேர்த்து கட்டி ஓரம் வைத்து விட்டு நாம் வேறு உலகத்திற்கு நாம் இப்ப என்ன பண்ண போறோம்? போக போறோம். அந்த உலகம் ஒளியுடைய உலகம். அந்த உலகத்தில் நான் இல்லை, அந்த உலகத்தில் ஈசன் மட்டுமே. அந்த ஈசனோடு சேர்ந்து நாம் இரண்டர கலந்து இந்த வழிபாட்டை சிவமாகவே இருந்து செய்ய போகின்றோம். எப்படி செய்ய போறோம்? சிவமாகவே இருந்து இந்த வழிபாட்டை செய்ய போறோம். நெருப்பாயிடுது இல்லையா? ரெண்டும் பிரிச்சு பார்க்க முடியாத மாதிரி ஆயிடுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே எடுத்து அதை குளிர் வச்சீங்கன்னா மீண்டும் அதனுடைய இயல்புல மாறிடும். அது போலதான் மருள் உற்றவன் சிறிது நேரம் தன்னை மறந்திருத்தல் போல, அருளுற்றவன் எப்போதும் தன்னை மறந்து விடுதல் போல, இப்ப நாம் எல்லாம் கொஞ்ச நேரம் நான் என்ற எண்ணத்திலிருந்து விலகி ஈசனோடு சேர்ந்து சிவமாம் சிந்தனையில் இந்த வழிபாட்டை செய்வதற்காக கூடியிருக்கின்றோம். இங்க கருவறையில சிவலிங்க திருமேனி இருக்கு, இங்க மேடையில உலா திருமேனி இருக்கு, இப்ப பெரிய சிவலிங்கமா சிவகிரி மலையே இருக்கு. இங்க எத்தனையோ திருவுருவ படங்கள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். அவற்றிலெல்லாம் கிடைக்காத அருளா நம் முன்னாடி இருக்கக்கூடிய விளக்கில் கிடைக்கும்.
எல்லாம் இருந்தாலும் தேர் ஓடாதுன்னா அச்சாணி ஒன்று வேணும்ல. அந்த அச்சாணி இல்லைன்னா தேர் ஓடுமா? பொருள் சிறியதாக இருந்தாலும் அதனுடைய பயன்பாடு அதை குறித்து தானே அதனுடைய தன்மை. அதுபோல வெறும் சாதாரண விளக்கு என்று நாம் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த விளக்கு தான் நம்ம நமக்கு விளக்கி காண்பிக்கக்கூடிய. விளக்குன்னா என்ன பொருள்? இந்த பொருள் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி அது விளக்கி காண்பி. ஒரு ஒரு அறையை திறக்கிறீங்க, இருட்டா இருக்கு, அந்த இடத்துல விளக்கேற்றின உடனே என்ன நடக்குது? எந்த பொருள் எங்க இருக்குதுன்னு தெரியுது தானே. அது போல நமக்கு மெய்ப்பொருளை விளக்கி காண்பிப்பது, அதனால்தான் அதுக்கு விளக்குன்னு பேர். அந்த விளக்கினை தான் நம்ம முன்னாடி வச்சிருக்கிறோம். சாதாரண பொருள் இல்லை அது. விநாயகருடைய திருமேனி படம் வச்சோம்னா விநாயகர் மட்டும்தான் பூஜை செய்ய முடியும். முருகனுடைய திருவுருவ படம் வச்சோம்னா முருகனுக்கு மட்டும்தான் பூஜை செய்ய முடியும். அந்தந்த தெய்வங்களுக்குரிய படத்தையோ திருவுருவத்தையோ வைத்தால் அந்தந்த தெய்வங்களுக்குரிய பூஜை தான் செய்ய முடியும். ஆனால் இந்த திருவிளக்கை வைத்து எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை செய்யலாம். இந்த விளக்கேற்றி நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் அதில் அழைத்து வழிபாடு செய்யலாம். அந்த தெய்வங்களுக்கெல்லாம் பெரும் தெய்வமாக இருக்கக்கூடிய தேவதேவன் மெய்ச்சேவகனாக விளங்கக்கூடிய ஈசனையும் நாம் அதில் எழுந்தருளை செய்து வழிபாடு செய்யலாம். அதனால சாதாரணமா நம்ம வீட்டில் இருக்கிற விளக்கு தானே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. சாதாரணமா நம்ம வீட்டில இருந்து கொண்டு வந்திருக்கிற விளக்கு தானே நினைச்சிடாதீங்க. கருவறையில இருக்கக்கூடிய திருமேனிக்கு என்ன மகத்துவமோ உங்க முன்னாடி இருக்கக்கூடிய இந்த விளக்குக்கும் அந்த மகத்துவம் உண்டு. அதனால் உங்க முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மங்கள பொருளை சிவமாகவே பாவித்து இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வோம். ஒவ்வொரு முறை நாம் விளக்கு பூஜை செய்கின்ற பொழுதெல்லாம் நாயன்மார்களை பற்றி பேசுவது, அவர்களுடைய வாழ்வியலை பற்றி சிந்திப்பது நம்முடைய வழக்கம். அந்த அடிப்படையில் கல்மணமும் கரைந்துருக செய்யக்கூடிய ஆற்றல் பொருந்திய நாயன்மார்களுடைய சரிதங்களை இன்றைய தினம் ஓதுவாமூர்த்திகள் விளக்கமாக பெரிய புராண பாராயணத்தின் வாயிலாக சொன்னார்கள். கசிந்துருகி கசிந்துருகி அவர்களுடைய அந்த சிவத்தொண்டனை எல்லாம் போற்றி அபிடேகம் செய்தார்கள். அந்த களிப்பிலே நாமும் இப்பொழுது ஒரு அடியாரை பற்றி சிந்தித்துவிட்டு வழிபாட்டிற்குள் புகுவோம். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு தான். நமிநந்தி அடிகளார் அப்படின்னு ஒரு நாயன்மார் சோழ நாட்டுல ஏமப்பேரூர் அப்படின்ற ஊர்ல திரு அவதாரம் செய்த அடிகளார் தினந்தோறும் தினந்தோறும் மாறாத பக்தியினாலே ஈசனை வழிபாடு செய்யக்கூடிய அந்தணருடைய மரபிலே பிறந்தவர். அவருக்கு ஒரு வழக்கம், அவருடைய கிராமத்திலிருந்து தினந்தோறும் திருவாரூரை அடைந்து அங்கு இருக்கக்கூடிய ஆரூர் பெருமானுடைய ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அறநெறியப்பரை தரிசனம் செய்வது என்பது அவர் தினந்தோறும் செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு செயல். அந்த அடிப்படையில் ஒரு நாள் மாலை பொழுதில் அவர் கிராமத்திலிருந்து நீங்கி அறநெறியப்பரை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார்.
மாலை வேளை, அந்த அந்தி சாய்கின்ற நேரம், கருவறையில் கொஞ்சம் கொஞ்சமா விளக்கு அணைய போற நேரம், நெய் நெய் இல்லாம எண்ணெய் இல்லாம விளக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல அணைஞ்சிட போகுது அப்படின்ற ஒரு சூழல். நாம இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? என்ன பண்ணியிருப்போம்? எல்லாம் சிவன் செயல்னு சொல்லிட்டு சிவாய நமன்னு சொல்லிட்டு வணங்கிட்டு போயிருப்போம். அவர் பார்த்தார், யாரும் இல்லை, சுற்றுமுற்றும் யாரும் இல்லை. ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல முழுவதுமாக இருள் சூழ்ந்து விடுமே, என்ன செய்வது? அப்பன் இருளில் இருப்பான். யாருக்கு தோன்றும்? ரொம்ப அதிகமான பக்தி வந்துட்டாலும் அந்த எண்ணம் வராது, பக்தியே இல்லைன்னாலும் அந்த எண்ணம் வராது. ஏன் தெரியுமா? ரொம்ப அதிகமா பக்தி வந்துச்சுன்னா நமக்கு என்ன தோணும்? அவரே ஜோதி வடிவமானவர், எல்லாம் அவன் செயல்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி போயிடுவோம். பக்தியே இல்லைன்னாலும் அது கல்லு, அது இருட்டுல இருந்தா என்ன, அது வெளிச்சத்துல இருந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுவோம். ஆனால் இந்த மாறா காதல் இருக்கு பாருங்க, மாறா காதல் இருக்கு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய திருமேனி உயிரோட்டமானது, அங்க இருக்கக்கூடிய திருமேனியில் நான் வழிபடக்கூடிய தெய்வம் உரைகின்றது, நான் செய்யக்கூடிய பூசையெல்லாம் ஏத்துக்குது, நான் அபிஷேகம் பண்ணா குளிர்ச்சி அடையுது, நான் தூபம் காட்டினா நறும்புகையை ஏத்துக்குது, அப்படி சுகந்தமா இருக்கு, நான் ஆடை அணிவித்தால் மகிழ்கின்றது, நான் அலங்காரம் செய்தால் அப்படியே மகிழ்ச்சியா ஏத்துக்குது, நான் தீப ஒளி காட்டினா அப்படியே சுடர் வீசி அது பார்க்குது, நான் நைவேத்தியம் வச்சேன்னா அது சாப்பிடுது, நான் நீர் கொடுத்தேன்னா அது பருகுது, நான் தூங்க வச்சேன்னா அது தூங்குது. இப்படி உயிரோட்டமாக இருக்கின்றது நான் வணங்கக்கூடிய தெய்வம் என்ற எண்ணமுடைய அந்த உன்னதமான பக்தி உள்ளவங்களுக்கு தானே கண்ணப்ப நாயனார் மாதிரி இந்த உன்னதமான பக்தி உள்ளவங்களுக்கு தானே இன்னும் கொஞ்ச நேரத்துல விளக்கு எரிஞ்சிருச்சுன்னா சாமி இருட்டுல இருப்பாருன்னு தோணும். நமக்கெல்லாம் தோணுமா? தோணாது, தோணாது. அதனால அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அவருடைய கிராமத்துக்கு போய் நெய்யோ எண்ணெயோ கொண்டு வந்து விளக்கேற்ற அந்த அந்த விளக்கிலே வார்க்கின்ற அளவுக்கு நேரம் இல்லை. அதுக்குள்ள இருட்டிடம் போய் திரும்ப வர முடியாது. அந்த காலத்துல நடந்துதானே போய் ஆகணும், வாகனங்கள் எதுவும் இல்லைல்ல. அதனால என்ன செய்யறாரு, பக்கம் யார்கிட்டயாவது கேட்கலாம், யார்கிட்டயாவது கோயில் பக்கத்துல இருக்கிற தெருவில் இருக்கிறவங்க கிட்ட யார்கிட்டயாவது கேட்டு கடனாக வாங்கிட்டு வந்து நெய் ஊற்றி நாம் இந்த விளக்கை ஏற்றலாம்னு சொல்லி அருகாமையில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு போறார். ஒரு வீட்டை கதவை தட்டி ஐயா அப்படின்னு சொன்னதும் வந்து நின்றவங்க யார் தெரியுமா? பொல்லா சமணர்கள். இவரை பார்த்தாவே நெத்தியில திருநீரு, கழுத்துல ருத்ராட்சம், இது என்னடா நெத்தியில பட்ட கழுத்துல கொட்ட அப்படின்னு சொல்லி ஏளனப்படுத்தக்கூடியவர்கள். கண்டால் முட்டு, கேட்டால் முட்டு என்று சொல்லி ஐந்தெழுத்தை காதிலே கேட்கக்கூடாது திருநீர் வச்சவனு மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய நமக்கு மாறான சிந்தனையுடைய ஒருத்தர் வீடு. அந்த நேரம் பாருங்க, அவர் போய் கதவு தட்டின நேரம் நமக்கு மாறான சிந்தனையுடைய ஒருத்தருடைய வீடு. என்ன கேட்க முடியும்? பார்த்த உடனேயே ஒரு ஒரு ஏளனமான ஒரு பார்வை, என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு பக்கத்து ஊருங்க ஐயா, நான் போய் நெய் எடுத்துட்டு வரத்துக்குள்ள அந்த விளக்கு அணைஞ்சு போயிடும், அதனால கொஞ்சம் நெய் கொடுத்தீங்கன்னா நான் நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஒரு ஏளனமான ஒரு சிரிப்போடு, உங்க சாமிக்கு விளக்கு ஒரு கேடா, உங்க சாமிக்கு விளக்கு ஒரு கேடா ஐயா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, கொஞ்சம் நெய் கொடுங்க, அப்ப இருட்டில் இருப்பார் ராத்திரியெல்லாம், நான் விளக்கேத்தி நாளைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதான் உங்க சாமி கையிலேயே கனலேந்தி ஆடுறாராமே, உங்க சாமி கையிலேயே தீச்சட்டி வச்சுன்னு ஆடுறாராமே, அவர் கையில இருக்கிற தீச்சட்டி வெளிச்சம் போதாதான், கோயில் இருட்டா இருந்தா என்ன, போப்போ நெய் கிடையாது ஒண்ணும் கிடையாது. ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நெய் கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்படியா, இதுக்கு மேலேயும் நீ கேட்டன்னா பாரு, அந்த குளத்துல தண்ணி இருக்குல்ல, உன் சாமிக்கு சக்தி இருந்தா என்ன பண்ணு, அந்த தண்ணீரை கொண்டு ஊற்றி ஏத்து. இன்னைக்கெல்லாம் நாம சொல்றோம், அந்த நிலையிலிருந்து பார்த்தா நம்முடைய மனம் எப்படியெல்லாம் வந்துடும். முதல்லயே நம்ம தோத்து போயிருப்போம். எப்ப தெரியுமா? அந்த விளக்கு அணையிற மாதிரி இருக்குல்ல, அதை பார்த்த உடனே அங்கேயே நம்ம தோத்து போயிருப்போம். எப்படி? கடந்து போனதனால் தோற்றிருப்போம். அந்த விளக்கு இரவெல்லாம் எரிய வேண்டும் என்ற எண்ணம் வராததனால் தோத்து போயிருப்போம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தவுடனே நான் எனதுன்றது விட்டு இன்னொருத்தர் வீட்டு வாசல்ல ஈசனுக்காக கதவு தட்டி கையேந்தக்கூடிய நிலை வராமல் தோத்து போயிருப்போம். அப்படி ஒரு கால் போய் அவர்கள்கிட்ட கேட்டதுமே முதல் முதல் வார்த்தையே ஏளனத்தோடு வந்த உடனேயே மீண்டும் இவங்க கிட்ட கேட்கணுமான்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து விலகி தோத்து போய் திட்டி அந்த இடத்துல அப்பயும் தோத்து போயிருப்போம். அவர் பாருங்க, ஒரு இடத்துல கூட தோத்து போகவே இல்லை, ஒரு இடத்துல கூட தோத்து போகவே இல்லை. இவர்கள் இப்படி சொன்னாலும் கூட அவர்களை அடிகளார் திட்டவே இல்லை, எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே தலை தாழ்த்தி வணங்கி அப்படியே ஆகட்டும் சொல்லி அந்த வருத்தத்தோடையும் வேதனையோடையும் மனசுல வச்சுக்கிட்டு வந்து திருவாரூர்ல சங்கு தீர்த்த தீர்த்தத்தை மொண்டு கொண்டு வந்து ஒவ்வொரு விளக்குலையும் ஏத்துற, அந்த தண்ணியை ஊத்துற. நம்பிக்கை வருமா? அவன் சொன்னான்றதுக்காக நம்ம தண்ணியை ஊத்துறோமே, இது எரியுமா? ஒரு விரக்தியில, ஒரு வேதனையில, என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு கையறு நிலையில ஒரு பக்தனுடைய செயல் பித்தனை போல ஆயிடுது. உங்களுக்கு புரியுதா? கையறு நிலை, என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த சூழல்ல ஒரு பக்தனுடைய நிலை என்ன ஆயிடுது? ஒரு பித்தன் மாதிரி ஆயிடுது. என்ன செய்யறதுன்னே தெரியாம ஆயிடுது. இன்னைக்கு நாம கூட நம்ம வழிபடுற தெய்வங்களை எத்தனையோ பேர் நமக்கு மாறான சிந்தனை உள்ளவர்கள் இயேசுவார்கள்.
இறையருளால் நாம் வாழக்கூடிய பகுதியில் அப்படியெல்லாம் இல்லை. நாம் வணங்குற தெய்வங்களை ஏளனம் பண்ணக்கூடியவர்கள் இல்லை. இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மாற்று மதத்தை சார்ந்த பெரியவர்கள், மாற்று சமயத்தை சார்ந்தவர்கள் கூட இறையருளால் நாம் வழிபடக்கூடிய தெய்வங்களை இழிவுபடுத்துவதில்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் அப்படி இல்லை. சில இடங்களை நாம பார்க்க முடியும். நாம் வழிபடக்கூடிய தெய்வங்களை என்னன்னு சொல்லுவாங்க? விக்கிரகங்கள், சிலைகள், கல்லு, சாத்தான், அலகை, பிசாசு, பேய், இப்படியெல்லாம் ஏளனம் செய்பவர்கள் கூட இந்த நூற்றாண்டுல கூட இருக்கத்தான் செய்கின்றார்கள். அன்றைக்கு அடிகளார் வாழ்ந்த காலத்திலும் இருந்தார்கள். ஆனா அப்படி நம்ம யாராவது சொல்லும் போது நம்முடைய மனசு நோகும் தானே? தூய்மையான பக்தியுடையவர்களுக்கு கண்டிப்பா மனசு ஐயோ நான் வழிபா என்று சொல்கின்றார்களேன்னு சொல்லி நம்முடைய மனம் அப்படியே துடித்து போயிருக்கும். அவருக்கும் அப்படித்தானே இருந்திருக்கும். ஆனால் அவர் நாம் நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நாம் என்ன பண்றோம்? சில நேரத்துல யாராவது நாம் வழிபடக்கூடிய தெய்வங்களை திட்டினாங்கன்னா பதிலுக்கு நாம ஏசிடுறோம், பதிலுக்கு பேசிடுறோம். ஆனா அவங்களுக்காக நாம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது இல்லை. இனிமே நாம என்ன செய்யணும்? இந்த வரலாற்றை கேட்ட நாம் யாராவது நம்ம தெய்வங்களை இழிவுபடுத்தினாங்கன்னா, அப்பா நீ சத்தியமான தெய்வம், நீ உண்மையான கடவுள், நாயன்மார்களால் வழிபடப்பட்ட நீ இப்படி உன்னை ஏசுகின்றார்களே, இவர்களுடைய மனசுலையும் நீ நுழைஞ்சு உன்னுடைய இருப்பை நீ நிலைத்துக்கொள் சொல்லி அவர்களுக்காக நாம் என்ன பண்ணணும்? வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் ஒரு நாள் இவர்களும் நெற்றியில் திருநீர் பூச வேண்டும். ஒரு நாள் இவர்கள் நெற்றியில் திருநீர் பூச வேண்டும். சிவநிந்தனை செய்த யாராக இருந்தாலும் ஒரு நாள் நெற்றியில திருநீர் பூசணும். அந்த வாய்ப்பு நீ கொடு. அவன் திருநீர் பூசின் போறதை நான் பார்க்கணும். அப்படி வேண்டிக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்களை ஒருபோதும் என்ன பண்ணாதீங்க, காயப்படுத்தாதீர்கள். அவர்களை கொடும் சொற்களால் பேசாதீர்கள். நீங்கள் வழிபடும் தெய்வத்திடம் முறையிடுங்கள். அதை அன்றைக்கு நமிநந்தி அடிகளார் குறைந்தபட்சம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக இதைத்தான் செய்தார். அப்படி அவன் சொன்னபடியே சங்கு தீர்த்தத்தை முகந்து விளக்கிலே ஊற்றி திரியை மேலேற்றி ஐந்தெழுத்து சொல்லி என்ன செய்தாலும் சரி, எரிஞ்சாலும் சரி, எரியலனாலும் சரி, கடவுள் விட்ட வழி. அப்படியே அதற்கு தீ வைக்கின்றார். அந்த விளக்கு எப்படி எரிகின்றது பாருங்கள். ஜோதி விளக்கு ஒன்று ஏற்றி ஏற்றுதலும் சுடர்விட்டு எழுந்தது நோக்கி ஆதி முதல்வர் அறநெறியார் கோயில் அடைந்திட்டு ஏதும் இணைந்த அருகந்தனும் களிப்பினுடன் நாதர் அருளினால் திருவிளக்கு நாடறிகே. அப்படி இழிவாக பேசணுங்க முன்னாடி கூட அவர்களே வியக்கும்படியாக அந்த விளக்கானது சுடர்விட்டு எரிந்தது. ஒரு விளக்கு எரிஞ்சிருச்சு இல்லையா? இப்ப நெய் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு. எங்க எங்க அவங்க கொடுத்திருந்தா கூட கொஞ்சம் தானே கொடுத்திருப்பாங்க. இப்ப குளமெல்லாம் நெய் இருக்கு. இப்ப வழி தெரிஞ்சிருச்சு. உடனே அப்படி அந்த கண்ணீரை துடைத்து கொண்டு ஓடி போய் ஆனந்தமா மொண்டு எல்லா கோயில் இருக்கிற எல்லா விளக்குலையும் ஊற்றி சந்தோஷமா அப்படி கொண்டாட்டமா மகிழ்ச்சியா எல்லா விளக்கையும் ஏற்றி வைக்கிறார். எல்லா விளக்குகளும் சுடர்விட்டு எரிகின்றன. அந்த பொல்லா சமணர்கள் என்னமோ அங்க வெளிச்சமா தெரியுதேன்னு வந்து பாக்குறாங்க. இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நெய் இல்லை என்ன இல்லைன்னு வந்து நம்ம வீட்டு வாசல் கதவை தட்டுனா இப்ப கோயிலெல்லாம் விளக்கு எரியுது, எப்படி எப்படி கிடைச்சது உனக்கு நெய்? நீ தானப்பா சொன்ன குளத்திலிருந்து மொண்டு ஊத்த சொல்லி, அதை தான் செஞ்சேன். அப்படியா வந்து பாக்குறாங்க. உண்மைதானே? அவனுடைய நம்பிக்கை வீண் போக இல்லை. நாம் முழுமையாக ஈசனை நம்பினோம்னா எத்தனை இக்கட்டான சூழ்நிலை வரும்போதும் சிவ நிந்தனை செய்யாமல் சிவ சிந்தனை செய்து வந்தோம்னா அத்தனை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் நாம் விடுபட்டுடுவோம். ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்றோம்? துயரத்தினுடைய பிடியில் இருக்கும்போது, சோதனையினுடைய பிடியில் இருக்கும்போது, ஒரு கையறு நிலையில் இருக்கும்போது, கஷ்டம் அதிகமா வரும்போது என்ன பண்றோம்னா கடவுளை மறந்துடும், கஷ்டத்தை நினைக்கிறோம். எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம். எப்ப அஞ்சலி சொல்லு, இல்லைங்க எனக்கு ரொம்ப கஷ்டம், இல்லப்பா கோயிலுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்து கண்ணு மூடி ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டத்தை நினைக்கிறோம், கடவுளை மறந்துடுறோம். அதனால நீங்க என்ன செய்யுங்க, இதுக்கு மேல துன்பம் வரும்போது துன்பத்தை நினைக்காதீங்க. அந்த துன்பத்தை துடைக்க வல்ல ஆற்றல் பொருந்திய ஈஸ்வரன் நினைங்க. அப்படி நினைத்தீர்கள் என்றால் அன்னைக்கு எப்படி பரிகசித்தவர்கள் முன்பு பிரகாசமாக அங்க விளக்கு எரிஞ்சதோ அது போல நாம் தோல்வி அடைகின்ற பொழுதெல்லாம், அவமானப்படுகின்ற பொழுதெல்லாம், நெருக்கடிக்கு ஆளாகும் பொழுதெல்லாம், துன்பத்தினுடைய பிடியில் இருக்கும் பொழுதெல்லாம், எத்தனையோ கஷ்டங்கள் நமக்கு வரும்போதெல்லாம் முழுமையான சிவநம்பிக்கையோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அன்றைக்கு அங்கு அருணகிரியப்பருடைய கோயிலானது எப்படி ஒளி வீசியதோ, பிரகாசமாக இருந்ததோ, அது போல நம்முடைய வாழ்விலும் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி போய்விடும், பகலவனை கண்ட பனித்துளி போல என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய மங்கள பெண்கள் அனைவரையும் மனதார வாழ்த்தி இந்த வழிபாட்டில் முழுமையான ஈடுபாட்டோடு கலந்து கொள்ளுங்கள்.